கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடம் மிகவும் பிரபலமான கிறிஸ்தவ பாடல்களை எழுதிய காலம் சென்ற அம்மா வயலட் ஆரோன் அவர்களுடைய நினைவிடத்தில் தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவிடமானது அவர்கள் ஊழியம் செய்த அதே சர்ச்சுக்குள்ளே அவங்க இடத்த இருக்குது. ஆகையினால் அந்த நினைவிடத்திலிருந்து அவர்கள் அநேக பாடல்களை அவங்க எழுதியிருக்கிறாங்க. பல நூற்றுக்கணக்கான பாடல்களை வயலட் ஆரோன் எழுதியிருக்கிறாங்க. முப்பதுக்கும் மேலான பாடல்களை இசைத்தட்டில் பாடியிருக்கிறார்கள். அதில் மிகவும் பிரபலமான ஒரு பாடல் இயேசுதானே அதிசய தெய்வம் என்ற ஒரு பாடலாகும். அந்த பாடலை எனது மௌத்தார்கன் இசையில். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடலை கேட்ட யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றிகளும் வாழ்த்துக்களும். God bless you.